Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மனப்பூர்வமான நன்றி. இன்றைய தியான வசனம் சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். தியானம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று தீர்க்கதரிசியாகிய மோசே தேவ ஜனங்களுக்கு கூறியது போல, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் இன்றும் இனியும் இருக்கின்றவராயிருக்கின்றார். உங்கள் வாழ்விலே பெருமழை போன்ற அனுபவங்களும் புயல் காற்று மோதுவதைப் போன்ற போராட்டங்களும் ஏற்பட்டும் இன்னும் நீங்கள் விசுவாசத்திலே நிலைத்திருக்கின்றீர்கள் என்றால் அது எத்தனை மேன்மையானது. அது கர்த்தருடைய செயல். கன்மலையாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கின்றார். எனவே இந்த நாளிலே இன்னும் அதிகமாக நன்றி சொல்லுங்கள். மனதார நன்றி சொல்லுங்கள். என் ஆத்துமாவே, கர்த்தரை சோஸ்தரி. என் முழு உள்ளமே, அவருடைய பரிசுத்த நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே, கர்த்தரை சோஸ்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றென்றைக்கும் கோபம் கொண்டிரார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிக்கட்டாமலும் இருக்கிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். ஜெபம் செய்வோம். என்னுடைய சுய ஞானத்தினால் அல்ல தேவனே, என்னுடைய பலத்தினாலும் அல்ல ஆண்டவரே, உம்முடைய சத்திய ஆவியினாலே நான் இன்னும் ஒரு ஆண்டை முடிக்க தந்த கிருபைக்காக நன்றி. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.